வணக்கம் தோழர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. காலத்தின் கட்டாயம் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அதே காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மேல்பட்டியில நடக்கிற ஒரு எருதுகட்டுக்கு வந்திருக்கோம். இதுல முக்கியமான விஷயமா நான் சொல்ல வர்றது என்னன்னா, மேல்பட்டி இளைஞர்கள் அவங்களுடைய வேலை ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒழுக்கமான ஒரு கட்டுக்கோப்பான ஒரு எருதுகட்டை நான் பார்த்துதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க உள்ள. இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, எப்பவுமே எல்லா எருதுகட்டுக்கும் போனா எங்களை வரவேற்கிறதுக்குன்னு ஒரு காளை வந்துரும். காளை வந்த நேரம் நம்ம காலில் போட்டிருந்த செருப்பு வந்திருக்கும். இப்படி பல விஷயங்களை நம்ம சந்திச்சிருப்போம். இதெல்லாம் தானே எருதுகட்டு, அதெல்லாம் தாண்டி தானே நம்ம வருவோம். இப்படி நாங்க வந்து என்ன பண்ணோம்னு கேட்டா, நாங்க கொண்டு வந்த காளையை நாங்க தயார் பண்ண ஆரம்பிச்சோம்.
தண்ணி அதிகமா ஊத்திட்டோம்னா
இன்னும் மஞ்சாக்குது, எக்ஸ்ட்ரா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நாங்க கொண்டு வந்த காளையை நாங்க ரெடி பண்ணி, எங்க கூட இருந்த பசங்களையும் நாங்க ரெடி பண்ணி, மாட்டுக்கு மட்டும் இல்லைங்க மனுஷனுக்கும் நாங்க பொட்டு வைப்போம், சந்தனம் வைப்போம்.
நல்லா பளிச்சுன்னு வைடா, லைட்டாக இருக்குது பாருடா.
எல்லாருக்குமே தூண்டா, ஒருத்தர் கூடாம.
எல்லாருக்குமே தான்.
அந்த பையனை தவிர. ஆனா இழுத்துக்கணும். நான் தலையில வைக்கிறதா? இல்ல இல்ல.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஆனா நடுவுல என்னன்னே தெரியலங்க, திடீர்னு சரியான கூட்டம். எங்க என்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு திருவிழால கலவரம் வந்தா எப்படி வரும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் பாருங்க. இப்போ ஒரு கல்யாணத்துல மணமேடையில எல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு வைங்க, திடீர்னு கீழே பந்தியில எப்பா சாப்பாட்டுக்கு ரெடிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சுன்னா என்ன ஆகும்? திப்பு திப்பு திப்புன்னு மொத்த கூட்டமும் கீழே வரும். அப்படியாப்பட்ட கூட்டங்க. எங்கயா போவீங்க, எங்கயா போவீங்க, எங்கப்பா போறீங்க அப்படின்னு நான் போய் பார்த்தா ஒரே ஒரு ஆளுதான், ஒரே ஒரு காளை தான். குட்டப்பள்ளி தூக்குதுரை, நேர்மையின் நாயகன்னு வாங்க. எந்த வீதியில எப்ப போட்டாலும் ஒரே ரவுண்டு தான், அது எந்த பிரைஸா இருந்தாலும் ஏத்துன்னு போவாங்கன்னு சொல்லிட்டு மக்களால் வச்ச பேரு தான் நேர்மையின் நாயகன். அந்த காளைய பார்த்து ரொம்ப வியந்து போனேன். அவ்வளோ ரசிகர்கள், அவ்வளோ ரசிகர் பட்டாளங்கள், ஒவ்வொருத்தரும் அப்படியே மாடு போச்சுன்னா அவ்வளோ நின்று ரசிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்களை சம்பாதித்த காளை.
என்னுடைய தோழருடைய காளையோட பேரு ஜூனியர் கவரிமான். இதுக்கு முன்னாடி சீனியர் கவரிமான் நீங்க என்னுடைய பதிவுல பார்த்திருப்பீங்க. இவரோட பேரு ஜூனியர் கவரிமான். இவருடைய ஓட்டம் இரண்டாவது வீதி. இவருக்கு எப்படி ஓடுவாரு அப்படின்னு நாங்க பார்த்தப்போ ஒரு சிறப்பான ஓட்டம், அருமையான ஓட்டம், 9.33. இந்த காளை மென்மேலும் சிறப்பாக ஓடாதும் இளம் கன்று, இன்னும் வயசு நிறைய இருக்கு. மென்மேலும் அருமையாக ஓட என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.